சிறு வயதிலிருந்தே பள்ளி விடுமுறையில் பாட்டி வீட்டில் ஒரு மாதம் இருந்துவிட்டு வருவது வழக்கமாக இருந்தது. அப்படிதான் பாட்டி வீட்டிற்கு பள்ளி விடுமுறையில் சென்றிருந்தேன். பாட்டி வீட்டிற்கு அருகிலேயே சித்தப்பா வீடு. பாட்டிக்கு வயது மூப்பு காரணமாக எழுந்து நடக்க முடியாது. படுக்கையில் தான் இருப்பார். எனது சித்திக்கும் பாட்டியை கவனித்துக் கொள்ள என்றுமே பிடிக்காது. ஆனாலும் எனது தந்தையின் மீது உள்ள பயம் காரணமாக கவனித்து வந்தார். எனது தந்தையை கண்டாலே எனக்கு பயம். எனது அப்பாவுடன் பிறந்தவர்கள் மூன்று பெண்கள் மற்றும் சித்தப்பா மொத்தம் ஐந்து பேர். அனைவருமே அப்பாவை கண்டாலே நடுங்குவார்கள். ஏனெனில் என் அப்பா பேச்சுக்கு மறுபேச்சு பேசினால் எனது அப்பா படாரென அடித்து விடுவார். ஏனெனில் அவ்வளவு கோபம் கொண்ட மனிதர். இந்த கோபத்தால் தான் எனது அம்மாவும் அப்பாவும் நான் பிறந்தவுடனே பிரிந்து விட்டார்கள். நான் அம்மாவுடன் அம்மாவின் அப்பா ஊரில் வளர்ந்தேன். பாட்டி வீட்டில் அப்பாவும் பாட்டி வீட்டிற்கு அருகில் சித்தப்பாவும் இருந்தார்கள். அத்தைகள் அதே ஊரில் சிறிது தொலைவில் வசித்து வந்தார்கள். நான் ஒருவன்தான் ஆண் குழந்தை என்று சித்தப்பாவும் பாட்டியும் என் மீது பாசம் வைத்திருந்தார்கள். என் அப்பா என்னை கண்டாலே எப்போதும் கடிந்து கொண்டே இருப்பார். ஆனால் என்னை மட்டும் அடிக்கவே மாட்டார். ஆனாலும் எனக்கு அப்பானாலே பயம். அப்படிதான் அந்த வருடமும் விடுமுறைக்காக பாட்டி வீட்டுக்கு சென்றிருந்த சமயத்தில் நடந்த சம்பவங்கள் என் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாதது. எனக்கு எனது சித்தியை கண்டாலே இதுவரைக்கும் எந்தவிதமான எண்ணமும் தோன்றியது இல்லை. முன்பு வரை அந்த எண்ணத்தை மாற்றிய சம்பவம் என்னிடம் குணநலன்கள் அனைத்தையும் மாற்றியது. எங்கள் வீட்டின் பின்புறம் தென்னங்கீற்று ஓலைகளால் வேயப்பட்டது. அதன் கதவும் ஓலைகளால் செய்யப்பட்டது. பாத்ரூமை அடுத்து காடும் காட்டுக்கு நடுவில் கிரிக்கெட் மைதானமும் அமைந்திருந்தது. அப்படி ஒரு நாள் சித்தியின் மகள்கள் இருவர் மற்றும் அந்த பகுதி என் வயது உள்ள பசங்க பிள்ளைகள் என்று அனைவரும் கலந்து கிரிக்கெட் விளையாடுவது வழக்கம். அப்படி ஒரு நாள் விளையாடிக் கொண்டிருந்த போது ஒரு பையன் பந்தை தூக்கி அடிக்க அந்த பந்து எனது சித்தி வீட்டின் பாத்ரூமில் போய் விழுந்தது. நான் பந்தை எடுத்து வர ஓடினேன். போய் பந்தை எடுக்கும்போது சிமெண்ட் ஜன்னல் வழியாக சித்தி வீட்டிற்குள் பேச்சு சத்தம் கேட்டது. வித்தியாசமான சத்தமாக இருந்தது. நான் அதை கண்டு கொள்ளாமல் பந்தை எடுத்துக்கொண்டு மைதானத்திற்கு வந்துவிட்டேன். சிறிது நேரம் போக நான் பேட்டிங் செய்ய கடைசி பந்து என்று ஓங்கி அடிக்க அந்த பந்து எங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள மாடி வீட்டின் அருகிலுள்ள மரத்தில் பட்டு மாடியில் விழுந்துவிட்டது. அந்த வீட்டில் நாய் இருப்பதால் அங்கு யாரும் அவ்வளவு எளிதாக செல்ல மாட்டோம். அனைவரும் நீதான் அடிச்ச, நீயே போய் எடுத்துட்டு வா என்று கூறிவிட்டு அனைவரும் வேறு விளையாட்டு விளையாட மைதானத்தில் உள்ள மரத்தின் அடியில் சென்று அமர்ந்து விட்டார்கள். நானோ மிகுந்த பயத்துடன் அந்த மாடி வீட்டு அக்கா வீட்டின் முன்பு போய் நின்றேன். அக்கா அக்கா என்று அழைக்க கதவினை திறந்து வந்தாள். அவளுக்கும் எனது சித்தி வயதுதான் விட இரண்டு வயது குறைவாக இருக்கும்.
படித்தவள். தனியார் ஆஸ்பத்திரியில் மெடிக்கல் செக்ஷனில் இருப்பதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். அவளுக்கு கல்யாணமாகி அவளுக்கு இரு ஆண் குழந்தைகள் இருக்கிறார்கள். விடுமுறைக்காக ஊருக்கு போயிருப்பதாக எனது சித்தி மகள்கள் கூறியிருந்தது நினைவுக்கு வந்தது. அவள் கணவன் ஏதோ கம்பெனியில் வேலை செய்கிறார். காலை ஏழு மணிக்கு சென்றால் இரவு பத்து மணி ஆகும் வீட்டுக்கு வர. அவள் மட்டுமே அன்று வீட்டில் இருந்திருக்கிறாள். கதவை திறந்து வந்தவள் என்னடா என்று கேட்டாள். தான் அவளுடைய அக்கா பந்து மாடியில் விழுந்துருச்சு, எடுத்து தர்றீங்களா? நாய் இருக்கிறதால் பயமாக இருக்கிறது என்று கூறி கேட்டின் முன்பு நின்று கேட்டேன். அவளோ கேட்டை திறந்துவிட்டு நீயே போய் எடுத்துக்கோடா என்று கூறினாள். நான் நாய் அக்கா என்று கூற அது ஒன்றும் பண்ணாதடா என்று கூறினாள். நான் பயந்தபடி மாடிப்படி ஏறி மேலே இருந்த பந்தை எடுத்து மைதானத்தில் வீசிவிட்டு மாடிப்படியில் இறங்க திரும்பிய போது அங்கே நாய் நின்று கொண்டிருந்தது. நான் பயத்துடன் அப்படியே நின்றபடி எங்கள் வீட்டின் பின்புறம் உள்ள பாத்ரூம் பக்கம் திரும்பி நின்றேன். அங்கே நான் கண்ட காட்சி என் பருவ வயது வாழ்க்கையையே திருப்பி போட்டது. இந்த கதையோட தொடர்ச்சியை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.